இந்த தேர்தல் ரொம்ப ஸ்ட்ரகிளான தேர்தலாக தான் நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். நேரடியாக BJPக்கும் காங்கிரஸுக்குமான நேரடி போட்டியாக இரநூத்தம்பது தொகுதிகளுக்கு மேலே இருக்கு. இப்போ காங்கிரஸை பொறுத்தளவுக்கு மக்கள் மத்தியில் உள்ள ஏற்கனவே இருக்கிற செல்வாக்கை நீங்கள் உடச்சி இவங்க வெற்றி பெற வேண்டும் என்றால் புதிய தேர்தல் உத்தியை பயன்படுத்த வேண்டுங்கிற நிலைமை தான் காங்கிரஸில் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் பிரதமர் மோடிக்கான செல்வாக்கும் அமித்ஷாவுக்கான செல்வாக்கும் நீங்கள் உடச்சி காங்கிரஸ் வெற்றி பெறணும்னா அங்கே அங்கே ஒரு உத்தியை கையாள வேண்டிய தேவை இருக்குது. மக்களை இன்னமும் பகுத்தறிவற்ற மாட்டு மந்தைகளாக நினச்சிக்கிட்டே அந்த தேர்தல் பிரச்சாரத்தை இந்த BJP மூன்றாவது முறை BJP ஆட்சி அமைக்குமானால் இந்தியாவில் ஜனநாயகத்துக்கான வெளி சுருங்கிவிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் காங்கிரஸுக்கான வாழ்வா சாவா போராட்டமாக இருக்கும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH நண்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்குது. அதை ஒட்டி தேர்தல் கட்சிகள் விறுவிறுப்பாக அரசியல் பணிகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. பிரச்சாரம் ரொம்ப தீவிரமடைஞ்சிருக்கு. பல இடங்களில் BJPக்கும் காங்கிரஸுக்குமாக நேரடி போட்டி நிலவுறதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ வந்து ரெண்டு கட்ட வாக்குப்பதிவுகள் முடிஞ்சிருக்கு. தென் மாநிலங்களில் தமிழ்நாடு, கேரளா முழுமையாக முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு கர்நாடகா, குஜராத், கோவா, உத்தரப்பிரதேச மாநிலங்களில் மூன்றாவது கட்ட தேர்தல் பிரச்சாரம், மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடக்க இருக்குது. இந்த இடத்துல வட தென்மா தென் மாநிலங்களில் இருக்கிற ஒரு தெளிவான நிலை, இப்போ கேரளாவில், தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு, BJPக்கான வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு தெளிவான இடத்துல இருந்து நம்ம அதை கவனிக்க முடியுது. அதே நேரத்தில் ஆட்சி மாற்றத்துக்கான பெரும்பங்கு வகிக்கக்கூடிய இந்த முக்கியமான கோர் மாநிலங்களை சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசம், குஜராத் மாநிலங்களில், அதாவது கோர் மாநிலங்கள் வந்து BJPக்கான கோர் மாநிலம், பாஜகவுக்கான கோர் மாநிலம் என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசம், குஜராத் மாநிலங்களில், கர்நாடகா மாநிலங்களில் மூன்றாவது கட்டத்துக்கான வாக்குப்பதிவு நடக்குது. இந்த இடத்துலேருந்து நம்ம நேஷ்னல் லெவலில் குறிப்பாக வட மாநிலங்களில் இந்த மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய தொகுதிகள் இல்லை ஒட்டுமொத்தமாகவே பார்க்குறோம் அப்படின்னா இந்த தேர்தல் ரொம்ப ஸ்ட்ரகிளான தேர்தலாக தான் நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். நேரடியாக BJPக்கும் காங்கிரஸுக்குமான நேரடி போட்டியாக இரநூத்தம்பது தொகுதிகளுக்கு மேலே இருக்குதுங்கிறத கவனிக்கிறோம். குறிப்பாக தேசிய அளவில் கூட்டணி அமைச்சிருந்தாலும் BJP கிட்டத்தட்ட நானூறு தொகுதி, முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து நானூறு தொகுதிகளுக்கான களத்தில் நிற்குது.
இதில் அவங்க பாதிக்கு பாதி வெற்றி அடைஞ்சாலும் அவங்க ஆட்சி அமைச்சிட முடியுங்கிற சூழல் இருக்குதுங்கிறதான் நம்ம கவனிக்கிறோம். அதாவது மெஜாரிட்டி தாண்டியும் அவங்களால கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற இடத்துலேருந்து இருக்கிறாங்க. முந்நூறு தொகுதிக்கு நெருக்கமான இடங்கள்ல காங்கிரஸ் வந்து நிற்குது. இதில் நேரடி போட்டியாக கிட்டத்தட்ட இரநூத்தம்பது தொகுதி இரநூறு தொகுதிகளில் நேரடி போட்டி இருக்குது, BJP க்கும் காங்கிரஸுக்குமான நேரடி போட்டி. அந்த வகையில் இந்த தொண்ணூற்றி நான்கு மூன்றாவது கட்ட தேர்தலில் தொண்ணூற்றி நான்கு இடங்களுக்கான வெற்றி இது வாக்குப்பதிவில் மிக முக்கியமாக உத்தரப்பிரதேசம், குஜராத், கர்நாடகா தேர்தலை பார்க்கலாம். கர்நாடகா தேர்தலில் கடந்த முறை மொத்தமாகவே BJP வெற்றி பெற்றது தான் நம்ம கவனிக்கிறோம். அது மாதிரி குஜராத்லேயும் பி பாஜகனுடைய செல்வாக்கை வந்து காங்கிரஸால் இன்ன வரையும் உடைக்கவே முடியலை அப்படிங்கிறத நம்ம இந்த தேர்தல் புள்ளி விவரங்கள் சொல்கிறோம். உத்தரப்பிரதேசத்தில் எண்பது தொகுதிகளில் இவங்க கிட்டத்தட்ட பதினேழு தொகுதிகளில் தான் காங்கிரஸ் நிற்குது. அந்த வகையில் இந்த தேர்தல் மூன்றாவது கட்ட தேர்தல் காங்கிரஸுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழலாக இருக்குதா அப்படின்னா ரொம்ப கடுமையான போட்டி தான் நிலவுது. மக்கள் மத்தியில் இருக்க அதிருப்தியை இவர்கள் சம்பாதித்தால் ஒழிய இந்த வெற்றி சாத்தியமில்லை அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் பார்க்குறோம். இப்போ காங்கிரஸை பொறுத்தளவுக்கு மக்கள் மத்தியில் உள்ள ஏற்கனவே இருக்கிற செல்வாக்கை நீங்கள் உடைச்சி இவங்க வெற்றி பெற வேண்டும் என்றால் புதிய தேர்தல் உத்தியை பயன்படுத்த வேண்டுங்கிற நிலைமை தான் காங்கிரஸில் இருக்குது. மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலில் அந்த வெற்றி வந்து தொடர்ந்து நிலைக்குமா அப்படிங்கிறத காங்கிரஸுக்கு பெரிய பரிச்சார்த்த முயற்சி தான். அந்த நேரத்தில் தான் வந்து அந்த பாலியல் புகாரில் வந்து BJP யினுடைய முக்கிய பிரமுகர் சிக்கி இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். இது கர்நாடகாவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். இந்த இந்த அதிர்வலையை, இந்த அதிர் அதிருப்தியை, மக்கள் மத்திய அதிருப்தியை இவங்க வளர்த்தெடுத்து அரசியல் மயப்படுத்தி மக்கள்கிட்ட அரசியல் பண்ணி இந்த வெற்றியை சாத்தியமாக்கினா கர்நாடகாவில் பி காங்கிரஸுக்கான செல்வாக்கு தொடர்ந்து நிற்க வைக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த அளவுக்கு ரேபரேலி தொகுதியில் வந்து rahul gandhi நிற்கிறாரு. அதனால் பிரச்சாரத்துக்கு வந்து தொடர்ந்து நம்ம அந்த மாநிலங்களில் அவர் மையமிட்டு வேலை செய்வார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அமேதியில் கடந்த முறை அந்த தொகுதியில் தான் அமேதியில் தோத்தார். இந்த முறை வந்து காங்கிரஸ் குடும்பத்துக்கு நெருக்கமான ஒருத்தரை தான் வந்து அமேதி தொகுதியில் நிறுத்த வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அங்கவும் பதினேழு தொகுதிகளில் தான் காங்கிரஸ் வந்து போட்டியிடுது. நீங்கள் உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தளவுக்கு BJP க்கான செல்வாக்கு, BJP க்கான வாக்கு சதவீதம் கடந்த முறைகள்லாம் பார்க்கும் பொழுது தொண்ணூறு சதவீத வாக்குப்பதிவு, அதாவது அந்த மொத்தமாக ஸ்வாப்புங்கிற மாதிரி தான் அவங்க அங்கே வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இது கடந்த தேர்தல் புள்ளி விவரங்கள் சொல்லுது. அந்த வகையில் உத்தரப்பிரதேசம் கடும் போட்டியை வந்து காங்கிரஸுக்கு அளிக்கும். அந்த பதினேழு தொகுதியிலேருந்து அவங்க ஒரு சில தொகுதிகள் தான் அங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் பிரதமர் மோடிக்கான செல்வாக்கும் அமித்ஷாவுக்கான செல்வாக்கும் நீங்கள் உடைச்சி காங்கிரஸ் வெற்றி பெறணும்னா அங்கே அங்கே ஒரு உத்தியை கையாள வேண்டிய தேவை இருக்குது. அந்த வகையில் இந்த முறை வந்து அவங்களுக்கு வந்து ராஜபுத்திர இளைஞர்களுடைய ஒரு அதிருப்தியை வந்து BJP சம்பாரித்து வச்சிருக்கு. அது மிகப்பெரிய தீவிரமான போராட்டமாக நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அந்த போராட்டத்தை காங்கிரஸ் கையில் எடுத்து அது அடுத்த கட்டத்துக்கு தேர்தல் வாக்குகளாக மாற்றுவாங்களா அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கான வேலைகள் ரொம்ப குறைவாக தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அங்கே உள்ள கள சூழல் சொல்லுது. அந்த வகையில் குஜராத் குஜராத்தில் காங்கிரஸ் வேலை செய்ய வேண்டியதும் தீவிரமாக இருக்குது. ஹரியானாவிலையும் அது மாதிரியான ஒரு பெரிய நெருக்கடி உருவாகிட்டு இருக்குது. ஹரியானாவில் மக்கள் மத்தியில் இயல்பாகவே வந்து பிஜேபிக்கான அதிருப்தி அலைகளை வந்து மக்கள் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தேசிய ஊடகங்கள் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் மூன்றாவது, அதாவது ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி வலுவாக இருந்தாலும், இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு குறித்த புதிய புதிய தகவல்கள் வந்தாலும் பிஜேபியும் அதை விட்டு தர தயாராக இல்லை. மக்கள் மத்தியில் இருக்கிற அதிருப்தியை அவங்க சரி செய்கிறதும் அதை சரி செஞ்சுட்டு திரும்ப மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதிலும் அவங்க வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த போட்டி காங்கிரஸுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் காங்கிரஸுக்கான வாழ்வா சாவா போராட்டமாக இருக்கும். அதில் இவங்க எந்த அளவுக்கு வந்து மிக முனைப்போட வேலை செய்கிறாங்க, குழு சண்டைகளை ஓரம் வச்சுட்டு வேலை செய்கிறாங்க, கட்சி உட்கட்சி பிரச்சனை ஓரம் ஓரத்தை வச்சுட்டு வேலை செய்கிறாங்கங்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போது மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவிலும் இந்த தீவிர கள பிரச்சாரத்தை, தீவிர வேலையை காங்கிரஸ் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்த தேர்தல் பிரச்சார முறை, ஏன்னா இந்த முறை வந்து BJP வந்து முன்வைக்கக்கூடிய பிரச்சாரம் எல்லாமே நேரடியாகவே காங்கிரஸ் அட்டாக் பண்ணுற ஒரு விஷயமாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக வந்து முஸ்லீம்கள்கிட்ட வந்து இந்தியாவுடைய அனைத்து மக்களுக்குமான சொத்துக்களை பிரித்து முஸ்லீம்கள்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படிங்கிற விமர்சனத்தையோ, அல்லது ஏழை மக்களின் தாலியை கூட பறித்து கொண்டு மற்றவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க, முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரமோ, ரெண்டு எருமை மாடுகள் வைத்திருந்தால் ஒரு எருமை மாட்டை வந்து காங்கிரஸ் ஆட்சி பிடுங்கிடும் அப்படிங்கிற பிரச்சாரமோ, மக்களை இன்னமும் பகுத்தறிவற்ற மாட்டு மந்தைகளாக நினச்சிக்கிட்டே அந்த தேர்தல் பிரச்சாரத்தை இந்த BJP முன்வைக்கிறது இருக்குல்ல, இது ரொம்ப அபத்தம். தென்ம நமக்கு வந்து அது வந்து ரொம்ப காமெடியாக இருக்குது, என்ன இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த பிரச்சாரம் அங்கு எடுபடுது அப்படிங்கிறது தான் விஷயம். அந்த மக்கள் இன்னமும் அந்த புரிதல் நிலையிலே தான் இருக்காங்க, அந்த கல்வி நிலையிலே தான் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு தரம், அவங்களுடைய தரத்துக்கு கீழே இறங்கி வந்து BJP வந்து பிரச்சாரத்தை முன்வைக்குது, அல்லது அவங்களை அந்த மாதிரி தரத்தில் தான் BJP வச்சிருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். இதையெல்லாம் உடைச்சிட்டு காங்கிரஸ் வந்து மிக வீச்சாக வேலை செய்வாங்கங்கிற எதிர்பார்ப்பு தான் இந்தியா கூட்டணி கட்சிகள்கிட்ட இருக்குது. பொதுவாகவே மூன்றாவது முறை ஒரு ஆட்சி, மூன்றாவது முறை ஒரு ஒரு கட்சி திரும்பவும் ஆட்சி அமைக்குமானால் ஜனநாயகத்துக்கான வாய்ப்பு மிக அருகி போயிடும் அப்படிங்கிறத தான் நம்ம உலகம் முழுவதும் கவனிக்கிறோம். அந்த வகையில் மூன்றாவது முறை BJP ஆட்சி அமைக்குமானால் இந்தியாவில் ஜனநாயகத்துக்கான வெளி சுருங்கிவிடும் அப்படிங்கிற பெரிய ஒரு ஒரு நெருக்கடியில் இருக்கும் பொழுது congress அதற்கான வேலைகளை செய்யுமா, இந்தியா கூட்டணி அந்த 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 இடத்த பிடிக்குமா அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா இந்தியா கூட்டணிக்குள்ளேயும் தென் மாநிலங்களை தவிர வட மாநிலங்களில் மிகப்பெரிய தொடர்ந்த குழப்பங்கள் நீடிச்சிட்டு தான் இருக்குது. சமாஜ்வாடி பார்ட்டி ஆகட்டும் சரி, அல்லது மம்தாவாகட்டும் சரி, இல்லை ஆம் ஆத்மி ஆகட்டும் சரி, மூன்று பேரும் மூன்று திசை வழியில் உள்ளவர்கள். இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸில் இருக்கக்கூடிய கொள்கை ரீதியான பற்று கொண்ட இப்போ ஒரு rahul gandhi யோ அல்லது மல்லிகார்ஜுன கார்கேவோ இல்லை ப சிதம்பரம் போன்றவர்களோ வந்து தெளிவாக சிந்தனை பிடிப்போடு வந்து தேசிய கொள்கையில் ஊறியவர்கள்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் மற்ற தலைவர்கள் வந்து ஒரு இந்து பெரும்பான்மைவாத மனநிலையை கொண்ட இடத்திலிருந்தோ அல்லது சாதி பெருமையை கொண்ட இடத்துல இருந்தோ தான் நம்ம தொடர்ச்சியாக அவங்க இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த ஒரு பெரிய நெருக்கடியை வச்சுக்கிட்டு congress இந்த தேர்தலை சந்திக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த வகையில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் வலுவோடு இருக்கக்கூடிய BJP யை எதிர்த்து ஒரு புதிய அத்தியாயத்தை congress படைக்கும் அப்படின்னு மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு இருக்குது. இந்தியா கூட்டணி அதை நிகழ்த்துமா அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நம்ம பார்க்கிறோம். அடுத்தடுத்து மூன்றாவது கட்டம், நான்காவது கட்ட தேர்தல் வாக்குப்பதிவுகள், தேர்தல் பிரச்சாரங்கள் இந்த சூழலை எப்படி வைத்திருக்கும் என்கிறத நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து பேசலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.